சரி, நீங்க இங்க இருந்து சாப்பிடுங்க. நாங்க அங்க போய் இருந்து ஐஸ் குடிக்கணும்னு. ஆ, சரிங்க மேடம். போங்க அத்தை. பாத்தியாமா, இந்த பிள்ளை இப்ப எப்படி வாய் பேசுதுன்னு? ஆமாக்கா, இந்த பிள்ளைலாம் ஒரு வயசுக்கு அப்புறம் தான் நல்லா வாய் அடிக்கும். சின்ன பிள்ளைல அமைதியா இருக்கும் எல்லா பிள்ளைகளும். அப்படிலாம் ஒண்ணும் இல்ல தே. எக்க வா, நம்ம அங்க போவோம்.
ஆ, சரி சோபி.
பாஸ்கர் போறான். ஏய் பாஸ்கரோ, இங்கதான் இருக்கிறீங்களோ? ஆமா வா, இதுல இரு. நான் நம்மளுக்கு தெரிஞ்ச மூஞ்சி யாரையும் காணையில இங்க மாற போறேன். எப்ப முடியும்? அதெல்லாம் 10 மணி ஆக்கிருவாவ. மணி இப்ப தானே 8 ஆகுது, நீ இப்பமே கேக்கா? ஐயா அவ்வளவு நேரம் ஆயிருமோ? நான் 8 மணி போல முடிஞ்சிரும், ஒரு 8:30 போல கூட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சேன். 10 மணிக்கு மேலதான் முடியும். ஒரு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு வர 11 ஆயிரும். ஐயா இப்ப நான் வீட்டுக்கு போறேன். அவையில இங்கே படுத்துக்கிட்டு சொல்லுங்க, நான் நாளைக்கு காலையில வந்து கூட்டிட்டு போறேன். அது எனக்கு தெரியாதுப்பா, நீ உன் பொண்டாட்டிட்டு சொல்லிக்க. மறு நீ என்கிட்ட சொல்லிட்டு போவா, அவ மாதிரி என் மேல கோவப்படுவா. ஐயா அவட்ட சொன்னீங்கன்னா இருங்கன்றுவா. அதான் நைஸா உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலான்னு பார்த்தேன். எனக்கு தான் தெரியுமே, பேசாம இருந்து கூட்டிட்டு போ. சரி சரி, இங்க வாடகை இதுல இரு. ஆட்டு ஆட்டு.
லே எடுத்து சாப்பிடு, நல்லா டேஸ்டா இருக்குன்னு நானே அவ்வளோத்தையும் சாப்பிட்டு போய் பாத்துக்க. லேய் என்ன கவனத்துல இருக்கான் ஆகாஷ்? என்னல என்ன யோசிச்சுட்டு இருக்கா? ஒண்ணும் யோசிக்கலையே, சும்மா அப்படியே அங்க பாத்துட்டு இருக்கேன். சரி ஒண்ணும் யோசிக்கல, நான் இப்ப என்ன சொன்னேன்னு சொல்லு பாப்போம். கவனிக்கலடே, அங்க பாத்துட்டு இருந்தேன். எங்க இறைச்சி பொரிச்சதே பாத்துட்டு இருக்கா? நீ வேற ஏதோ சிந்தனையில இருக்கா, அது மட்டும் நல்லா தெரியுது. வாய் மூடிட்டு சாப்பிடல. நான் வந்ததே அவளை பாக்க. தீபாவளி ட்ரெஸ்ல எப்படி இருக்கான்னு ஒரு காயாவது பாத்துருவோன்னு இந்த ஃபங்க்ஷனை சாக்கா வச்சுட்டு வந்தேன். அங்க கூட்டத்துக்குள்ள போய் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, இங்க வந்தானா பரவாயில்ல. என்ன வாயில முணுமுணுத்துட்டு இருக்கா இவன் ஒருத்தன். ஆண்டனி பேசாம சாப்பிடாமல போல, ரொம்ப போரிங்கா பண்ணிட்டு இருக்க. உன் கூட போய் வெளியே வந்து பாரு. சந்தியா என்ன திடீர்னு தப்புல போல சிரிக்கான்? இவ்வளவு நேரம் சாப்பிடு சாப்பிடுன்னே சாப்பிடல, எங்க பாத்துட்டு இருக்கான்?
என்ன இறைச்சி ஏற்கனவே பொரிச்சு வச்சது இருக்குவா, இல்லனா இங்க எண்ணெயில இருக்கே தானே?
ஏற்கனவே பொரிச்செல்லாம் வைக்க மாட்டேமா, சுட சுட பொரிச்சு குடுக்கறதுதான். எவ்வளவுக்கு வேணும்?
என்ன 200 ரூபாய்க்கு வேணும்.
ஆட்டு ஆட்டு, 100 கிராம் 100 ரூபானே, 200 கிராம் தாரேன்.
ஆ சரி சரி. இங்கே தான் பாத்துட்டு இருக்கான்.
ஐயோ இது நித்யா இல்ல? இவன் எப்படி சந்தியா கூட நிக்கா? இந்த ஊரே கிடையாது. ஐயோ சந்தியா இவட்ட ஏதாவது சொன்னாலான்னு தெரியல.
என்ன எவ்வளவு நேரம் ஆகும்?
அவ்வளவுதான், ஒரு 5 நிமிஷம் தான்.
ஆ சரி சரி, வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறேன். சந்தியா. ஆ என்ன நித்யா, உன்னி தம்பி பாத்துட்டே இருக்கான். அதான் தெரிஞ்ச விஷயம் தானே, அதுக்கு தான் வந்திருப்பான். மாரி ஃப்ரெண்டுன்னா எனக்கு அவன் ஃப்ரெண்டு தான். அவன் என்ன நினைக்கானோ எனக்கு தெரியாது. ரொம்பலாம் இத பத்தி எல்லாம் பேசுனது இல்ல பாத்துக்க. போன் நம்பர் இருக்கா? இருக்குது, ஆனா மெசேஜ்லாம் பண்ணதில்ல. ஒருக்கா அப்படி பைக்ல போகும்போது கீழ தூக்கி போட்டு பணமத்துக்கு எடுத்துக்கிட்டேன். மாரி போன கிறிஸ்மஸ்க்கு ஹாப்பி கிறிஸ்மஸ்னு மெசேஜ் அனுப்பியிருந்தேன். ஆ அதுக்கு என்ன சொன்னா? தேங்க்யூன்னு சொன்னா. இதுக்கு அப்புறம் இந்த ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் பண்ண கூடாதுன்னு சொன்னா, அதுக்கு அப்புறம் பண்ணவே இல்ல. ஏ அப்பா அவ்வளவு நல்ல பையனா? நான் பேசட்டா? ஏன்டா நித்யா சும்மா இரு. ஏடி அவனை எனக்கு நல்லா தெரியும். அவன் ரியாக்ஷன் பார்க்கணும்ல, அதுக்கு தான் பேசினே. என்னமோ பண்ணு.
என்னம்மா?
ஓ, கேரி பேக்லயே போட்டு கொடுத்துட்டீங்களா? Thank you.
200 ரூபாமா.
ஆ சரிண்ணே. ஹாய் ஆகாஷ்.
யாருல இது? தெரிஞ்ச பொண்ணுதான் மாப்ள. ஆ நித்யா,
என்ன எப்படி இருக்கா? இந்தாங்க 200 ரூபா.
ஆ சரிம்மா. ஆ நல்லா இருக்கேன். உன் கூட எல்லாம் பேசவே கூடாதுன்னு இருந்தேன்.
ஏன் நான் என்ன பண்ணேன்?
நீ அவனுக்கு என்னதான் பண்ணல?
யாருக்கு சொல்லா? ஜோஸ்கா?
ஆமா.
ஏய் அவனே அடுத்த பிள்ளைய பார்த்துட்டு போயிட்டான். நீ என்ன இன்னும் அந்த கோபத்திலே இருக்கா? எங்க வீட்டு சிச்சுவேஷன் அப்படிப்பா.
ஆமா, எல்லாரும் மஸ்ட் நல்லா பேசுங்க மாதிரி உங்க வீட்டு சுச்சுவேஷன் சொல்லுங்க. அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான் தெரியுமா அந்த நேரம்? எத்தனை நாள் சாப்பிடாம அழுதுட்டு இருந்தான் தெரியுமா? சும்மா அப்படி சொல்லாத, வேற பிள்ளைய பாத்துட்டு போயிட்டான்னு.
நாங்க மட்டும் அப்ப அழாமையா இருந்தோம். ஆனாலும் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு தான் வேண்டாம்னு சொன்னேன்.
உனக்கு அது முதல்ல தெரியாதோ?
என்ன இவ்வளவு நேரம் பேசிட்டே இருக்காளே, திரும்பி பார்க்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. முதல்ல எப்படி தெரியும்? சரி புடிச்சிருந்துச்சு, சரி பேசினேன். போக போக அப்புறம் பிரச்சனையா மாறிச்சுல. வீட்லயும் வேண்டாமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும்?
சரி, உன்னோட இதுல இருந்து பார்க்கும்போது உனக்கு நியாயமா தெரியும். அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான் அந்த நேரம்லாம். உன்னை யாசிர் தான் தெரியுமா நாமளா? ஆமா, நீ என்ன இவ கூட வந்திருக்கா?
இவனா யாரு?
ஆமா, ஒண்ணும் தெரியாது பத்தியா உனக்கு? உன் கூட வந்திருக்காளே அவ கூட தான்.
ஏன் அவளுக்கு பேர் இல்லையோ?
அவ பேரு எனக்கு எப்படி தெரியும்?
மாதிரி இவன் மட்டும் தெரிஞ்சிருக்குவே.
இல்ல, இந்த பிள்ளைய பாத்திருக்கேன். என் ஃப்ரெண்டு வீடு இங்கதான் இருக்கு, அடிக்கடி வரும்போது பாத்திருக்கேன். நீ இந்த ஊருக்கு வந்திருக்கிறியா தான் கேட்டேன்.
எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அவ சொல்லிட்டா. ரொம்ப படம் போடாத. என்ன மாதிரி ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கா.
சொல்லிட்டாலோ?
ஆமாடே, அவ யாரு தெரியுமா? எங்க அப்பாக்கு தங்கச்சி மவா.
அண்ணா போச்சு, நானும் உன் ஃபேமிலிலேயே வந்து மாட்டேனே.
என்னது மாட்டினா? நீ தானே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. அவ ஒண்ணு இன்னும் ஓகே சொல்லலல.
ஓகே சொல்லாம ஓகே சொல்லியாச்சு.
அது எப்படி சொன்னா?
அதெல்லாம் பார்த்து சிரிச்சா தெரியாத எங்களுக்கு.
எல்லா பிள்ளைகளும் அப்படி சிரிக்கதான் செய்யும். நம்பிராத அதுக்குன்னு. அவங்க வீட்லயே ஒத்துக்கிட மாட்டாவ பாத்துக்க.
அவங்க மம்மில என்கிட்ட நல்லா பேசுவாங்க தெரியுமா? அதாவது உங்க அத்தை
என்ன பேசினவ? என் பொண்ணு உனக்கு கட்டி வைக்கின்னு சொன்னாவளோ? நித்யா
நித்யா வருவாங்க மேடம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஐயோ, இவன்ட்ட யார் பேசினா? இவன் ஒருத்தன்.
பாத்தியா, சொன்ன உடனே வெக்கப்பட்டு திரும்பிட்டா பாரு.
ஏ சந்தியா, ஆ வெக்கப்பட்டா திரும்பினா? ஒண்ணு இல்ல நித்யா, நீ சீக்கிரம் பேசிட்டு வா. சிக்கன் சூடு ஆறிட போகுது.
அட தீனி பண்டாரமே.
பாத்தியா, அவ ஒண்ணு நினைப்பா, நீ ஒண்ணு நினைச்சு அவள பாத்துட்டு இருக்கா.
இல்லடே, அவி அம்மா சொல்லியாச்சு, நல்ல வேலை பாரு, அதுக்கப்புறம் வீட்டுல வந்து எல்லாரும் சேர்ந்து கேளுங்க, அதுக்கப்புறம் பாப்போம்னு சொல்லியிருக்காவ.
அப்படி சொன்னாவாது நீங்க ஒதுங்கிருவீன்னு அப்படி சொல்லிடு. அதுக்கு நான் அதை நம்பிட்டு இருக்காத, ஓகேவா?
சரிங்க மேடம், நாங்க நம்பல. உங்களை மாதிரி எல்லாரும் கலக்கி விட மாட்டாவல்ல.
திரும்ப திரும்ப அப்படி சொல்லாத ஆகாஷ். என்னோட சிச்சுவேஷன் அப்படி புரிஞ்சுக்கோ. சந்தியா
எம்மா இறைச்சி கடை இங்கதான் இருக்குவா. தேடி வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டனே.
போமா.
ஏ நம்ம சந்தி அங்கதான் நிக்கா.
ஐயோ சின்ன பொண்ணத்தையா?
என்ன நம்மள பார்த்த உடனே ஒரு மாதிரி பயப்படியா?
ஐயோ அவன் வேற நின்னுட்டு இருக்கானே. இவனை என்னையும் சேர்த்து வச்சு பார்த்தா அம்மிட்ட போய் எதுவும் சொல்லி கொடுத்துட கூடாது. இவியதான் முதல்ல சொன்னது எங்க அம்மிட்ட. ஏத்தே
என்ன மக்கா ஏன் பயந்த மாதிரி நிக்கா?
பயமா எதுக்கு தே பயப்படல?
இல்ல மூஞ்சி அப்படி இருந்த மாதிரி இருந்துச்சு. இறைச்சி வாங்கிட்டீல?
ஆ வாங்கிட்டோம். அங்க போய் இருந்து சாப்பிட போறோம். 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
அடியமக்கா நானும் வாங்கிட்டு வரேன். இவ்வளவு நேரம் கிரவுண்ட் ஃபுல்லா சுத்தி இருக்கும் பதுக்கு எங்க இருக்குன்னு தெரியாம இவன் இந்த தெருவாரத்துல இருந்து முக்கில கொண்டு வச்சிருக்கான்.
நாங்களும் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கல. ஐஸ்கிரீம் வித்துட்டு இருந்தாரா, அவர்ட்ட ஐஸ்கிரீம் வாங்கும்போது அவர் தான் காமிச்சு கொடுத்தாரு.
அப்படியா? எனக்கு லேசா சொல்லிருக்க கூடாதா?
நாங்க வாங்கிட்டு வந்து அங்க எல்லாருக்கும் தரலான்னு பார்த்தோம்.
ஆமா, 200 ரூபாய்க்கு வாங்கினது எங்க பத்தம்? நாமளும் 5 நிமிஷத்துல அதை தீர்த்து போடுவேன்.
அதுவும் சரிதான், 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்க.
அவ்வளவு இல்ல மக்கா, ஒரு 100 ரூபாய்க்கு வேணா வாங்கிட வேண்டியதுதான். வாங்கி ஒத்தையில திங்கணும். அந்த 4 மணி இழுவை வரதுக்குள்ள சாப்பிட்டு முடிக்கணும்.
சரி அப்ப சீக்கிரம் வாங்க, நாங்க அங்க போய் இருக்கோனே.
ஆ சரி மக்கா. என்ன கடை இன்னும் கொஞ்சம் முக்கு தள்ளி போடக்கூடாதா?
கோயில் இடத்துக்குள்ள வைக்கணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் ரூபா கட்ட வேண்டியது இருக்குது. நம்மளுக்கு வர வருமானமே சொத்தோல, அதுல கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இங்க ஓரமா வச்சிருக்கேன்.
ஆனாலும் ஒரு போர்டாவது போடக்கூடாதா?
இந்த மனத்துக்கு யாருங்க வரமாட்டாங்களாக்கம்.
கிட்ட வந்தாதானே மடக்குது.
அப்படியா? ஐயோ, இன்னும் கொஞ்சம் இப்ப மசாலா தடவணுமா? எவ்வளவு ரூபாய்க்குமா வேணும்?
100 ரூபாய்க்கு தாங்க.
ஆட்டு ஆட்டு.
இவன் என்ன இங்க நிக்கான்?
ஹா, எப்படி இருக்கிறீங்க ஆண்டி?
ஆண்டி பூண்டின்னு சொல்லக்கூடாதுன்னு முந்தியே சொல்லியிருக்கானே உன்ட்ட. ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு.
எனக்கு ஜஸ்ட் 21 தான் ஆகுது. உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு ஜஸ்ட் 29 தான் ஆகுது. உன்னோட 8 வயசு தான் மூத்தவா. ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடாமா ஆண்டி ஆண்டி.
சரி சரி ஆண்டி, கோவப்படாதீங்க.
மறுபடியும் பாருடா, என்ன இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்குது?
சும்மா நான் சிக்கன் வாங்கி சாப்பிட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, உங்க ஊர்ல கிடைக்காத சிக்கன்லாம் இங்க கிடைக்குது. இங்க வந்திருக்கா சந்தியால பாக்கிறதுக்கு தானே, அதுக்குதான் அவனா வந்த உடனே ஒரு மாதிரி முழிச்சிருக்கா.
அதான் உங்களுக்கு விஷயம் தெரியுங்களா? மாறி என்னத்துக்கு கேக்குறீங்க?
சரி சரி, நடத்துங்க நடத்துங்க. எப்படி போன்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சாச்சா எப்படி?
அதெல்லாம் எங்க, சும்மா இப்படி பாக்கிறது மட்டும்தான்.
என்னடி இந்த காலத்துல இப்படி இருக்கா? ஒவ்வொரு பையனும் பார்த்த உடனே போன் நம்பர் வாங்கியானுமே பேசியானுமே. நீ என்ன இவ்வளவு ஸ்லோவா இருக்கா?
எல்லாம் எங்க அத்தை சொன்ன ஒரே வார்த்தைக்காண்டி தான்.
எந்த அத்தை?
சந்தியாளுக்கு அம்மா தான்.
ஓ, அத்தன் கூட ஆக்கியாச்சோ?
ஆமா, அத்தை தானே.
சரி சரிடே, நடத்து நடத்து. என்ன சொன்னவ?
அவியதான் எதுவும் வந்து பார்க்க கூடாது, பேசக்கூடாது, நல்ல ஒரு வேலை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுல வந்து கேளுங்கன்னு சொல்லியிருக்காவ.
கேட்ட உடனே குடுத்துருவா பத்தியா? சரி சரி பாரு.
இங்க நிக்கேனாவே அம்மாட்ட எதுவும் சொல்லி கொடுத்துறாதியே, அவ வேற பயந்துகிட்டே போயிருக்கா.
அதெல்லாம் சொல்ல மாட்டோம் டே. இந்த வயசான டிக்கெட் எப்படி ரியாக்ட் பண்ண நம்மளுக்கு தெரியாதா? இத சொன்னா அந்த பிள்ளைய தான் மட்டும் ஏசிட்டு கிடப்பாவ.
ஏ சின்ன பொண்ணே,
இல்ல மக்கா, எஸ்கேப் ஆயிரு. நேரம் சரியில்லை பத்துக்கு உனக்கு.
யாரடி சொல்லியா?
உங்களதான். எதுக்கு இப்ப பெருத்தாலே வந்துட்டியே? தனியா ஒத்தைக்கு வாங்கி திங்கலான்னு பார்த்தேன்.
அது எப்படி விடுவோம் உன்னைய? அதானே எங்களுக்கு 100 ரூபாய்க்கு சொல்லு.
ஆளுக்கு 100 ரூபாய்க்கு வச்சிருக்கிறீங்களக்க.
நீ சேர்த்து குடுட்டி 300. ஒரு கோயில் ஃபங்க்ஷன் கூட ஒண்ணும் வாங்கி தர மாட்டேக்கா. ஏதாவது ட்ரீட் வையா.
ஏன் இப்ப என்னது நடந்து எதுக்கு ட்ரீட் வைக்கணும்?
புதுச்சி அலை போட்டிருக்காளடே, ட்ரீட் வை.
நீங்க மட்டும் என்னக்க 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட சீல மாதிரி பேசிட்டு இருக்கிறிய?
எடி, ஆனால் ட்ரீட் நான் தானே முதல்ல கேட்டேன், நீ தான் எனக்கு ட்ரீட் வைக்கணும்.
நல்லா இருக்கு உங்க கதை. ஆள் ஆள்கிட்ட ரூபா இருந்தா வாங்குங்க. நானே என் புருஷன்ட்ட அடிச்சு புடிச்சு 100 ரூபா தான் வாங்கினேன். அதை தரதுக்குள்ள என் புருஷன் மூஞ்ச பாக்கண்டாமா? இஞ்சி தின்னா குரங்கு மாதிரிலாம் மூஞ்சி இருந்துச்சு. நான் அதை வாங்கிட்டு ஓடி வந்திருக்கேன். இவ 300 ரூபாய்க்குள்ள கேட்காவ. உண்மைக்கு இல்லக்க. ஏன்ட்ட 300 ரூபா இருந்தா நானே இப்ப வாங்கி தின்றுப்பேனே.
நான் வச்சிருக்கேன் சின்ன பொண்ணு.
வச்சுட்டே கிடந்து சொல்லிடு பாரு.
அடுத்து டான்ஸா?
ஏதோ பயக்க ஆட போறவன் சொல்லியவ.
ஊர் பயக்கலா இருக்கும் டி.
சந்தியா, நீங்களும் போய் ஆடலாம்ல டி?
ஆ? இந்த வருஷம் விட்டுருவோம் நித்யா, அடுத்த வருஷம் ஆடியோம். நீ அடுத்த வருஷம் வந்து பாரு, சரியா?
அடுத்த வருஷம் நாங்க இருப்பனானே தெரியல, ஆஸ்திரேலியா போணும்ல.
ஐயோ, இப்போ என்ன பண்ணது? நீ முதல்ல சொல்லியிருந்தா அழகா பிராக்டீஸ் பண்ணிருக்கலாம். இப்போ போய் ஆடுறோம்னு சொல்ல முடியாது பாத்துக்க. அங்க ப்ரோகிராம் லிஸ்ட் ஒருத்தங்க வாசிப்பாங்கல்ல, அவங்க வச்சிருப்பாங்க லிஸ்ட் எல்லாம் எடுத்து.
அப்படியா?
சரி, நான் வேணா ஒண்ணு பண்ணி, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டு இருக்கு, நாங்க ரெண்டு பேருமே சூப்பரா ஆடுவோம் பாத்துக்க. அதுக்கு சிக்கனை சாப்பிட்டுட்டு போய் கேட்டுட்டு வரேன்.
உண்மைக்கா?
ரொம்ப ஆசைப்படாத, கேட்டு பாக்கி குட்டாவனா சரி. ஏ, அங்க பாருங்க சுபி. சுபியா?
என்ன கோட்டு சூட்லாம் போட்டிருக்கா?
ஆமா. ஐயோ, எல்லாரும் நம்மள வந்து சிரிக்காங்களே. ஏல அஜய், என்னல ரொம்ப கான்ஃபிடன்ஸா நிக்கிறீங்களே தெரியுமா? தெரிஞ்ச நாலு ஸ்டெப் போடுவோம். ஆளுக்கு ஒண்ணு ஆட போறோம் பாரு. ஏல, அது மட்டும் பாத்துக்கிட்டோம்ல, ஒருத்தவிய போடி ஸ்டெப் பார்த்தாத அடுத்தவே போடுங்க. நான் ஸ்டார்ட் பண்ணி என் கூட சேர்ந்து அப்படியே போட்டுருங்களே. நடன சூறாவளி சொல்லிட்டார்ல, அதே மாதிரி போட்டுருவோம். நீ வேற போல. ஏதோ எனக்கு தெரிஞ்ச நாலு ஸ்டெப் எங்க அக்கா சொல்லி தந்தா. சரி சரி, ஆடு, பாட்டு போட்டாச்சு. ஏல, கொஞ்சம் மெதுவா ஆடல, பார்த்து ஆடுறதுக்கு முடியல.
அஜய் மட்டும் தான் பிராக்டிஸ் பண்ணிருக்கான். ரெண்டு பேரும் கள்ள பயிலுவ, அவனால பார்த்து ஆடியன்வன்.
ஆமாக்கா, இவன்லாம் ஒண்ணுமே பழகல. இவன் எப்படி ஏத்துனவ?
ஆனாலும் பார்த்தா அழகா ஆடியம்ல.
ஏல, கொஞ்சம் மெதுவா ஆடல, பார்த்து ஆடுறதுக்கு முடியல. ஏல, கொஞ்சம் மெதுவா ஆடல, பார்த்து ஆடுறதுக்கு முடியல. ஏல, கொஞ்சம் மெதுவா ஆடல, பார்த்து ஆடுறதுக்கு முடியல. ஏப்பா, முடிஞ்சாலே? ஆ, முடிஞ்சு முடிஞ்சு. நன்றி, வணக்கம்.
சிறப்பாக ஆடிய நமது ஊர் பசங்களுக்கு நன்றி. அடுத்ததாக குட்டீஸ் நடனம் காண எல்லாரும் ரெடியா?